இந்தியாவில் ஜாதி என்ற ஒன்று இல்லை, நாம் அனைவரும் பாண்டியர்களின் வம்சாவளி என்று சொல்லும் அனைத்து பாண்டியர் கட்சியின் நிறுவன தலைவர் திரு ஜெயராஜ் பாண்டியன் அவர்களின் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் Success TV யில் சிறப்பு பேட்டி இதோ உங்கள் பார்வைக்கு.
பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த காலத்திலுமே சாதி என்பதே கிடையாது. பறையன் என்றால் பேசுபவன். Success TV நேயர்களுக்கு வணக்கம்.
சார், அனைத்து பாண்டிய கட்சி எப்ப ஆரம்பிக்கப்பட்டது சொல்லுங்க.
அனைத்து பாண்டியர் கட்சி இப்போது ஆரம்பிக்கப்பட்டது சமீபத்தில் தான். இதற்கு முன்பு இந்த கட்சிக்கு வந்து நாங்கள் வந்து இந்திய சுதந்திர கட்சின்ற பெயரை நம்ம இயங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த கட்சிக்கு தான் இப்போது நாம் வந்து பெயரை வந்து அனைத்து பாண்டியர் கட்சி என்ற பெயரில் நாங்கள் மாற்றி இருக்கிறோம்.
சார், நீங்க வந்த பாதைகள் எப்படி சார்? அரசியல் எப்போ நீங்க வந்தீங்க?
நாம் வந்து இங்கே மெட்ராஸில் வந்து மயிலாப்பூரில் விவேகானந்தா கல்லூரியில் படித்தோம். அங்கே மாணவர் தலைவராக இருந்தோம். அந்த டைமில் வந்து மாணவர் பேரவையில் மற்ற கல்லூரி நண்பர்கள் தேர்தலெல்லாம் சந்திச்சிருக்கோம், கலந்து செயல்பட்டுருக்கோம். அப்படியே நமக்கு அந்த அரசியல் ஆர்வம் நல்லா இருந்ததால் அந்த காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி இறப்பதற்கு முன்பு நமக்கு ரொம்ப அவர் பிடித்த தலைவர். அவர் நம்ம தேசத்தில் இளைஞர்களை நேசித்த ஒரு அற்புதமான தலைவர். அவர் மீது ஒரு ஆர்வம் இருந்தது. அவர் நம்ம இப்போ நாங்கள் பள்ளி படிக்கும்போதே ஃபஸ்ட்டு படிச்சுட்டு இருக்கும்போதே அவர் இறந்துட்டார், அவர் கொல்லப்பட்டு விட்டார். அதற்கு பிறகு நாம் வந்து கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது நாமளே வந்து வாலண்டியராக போயிட்டு காங்கிரஸில் இணைஞ்சு வாழப்பாடியார் தலைவரை சந்தித்தோம். அப்போது நம்ம வந்து விருப்பப்பட்டு காங்கிரஸில் இணைஞ்சோம். பிறகு நமக்கு காங்கிரஸ் கட்சியில் தென் சென்னையில் ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு வாழப்பாடியார் தனியாக ராஜீவ் காங்கிரஸ் நடத்திட்டு இருக்கும்போது மாநில லெவலில் ஒரு சிறு இணைச் செயலாளர் அப்படின்ற மாதிரி போஸ்டிங் கிடச்சிது. அதற்கு பிறகு நம்ம தனியாக அவரோட இணைந்து செயல்பட முடியலை. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு நமக்கு கொஞ்சம் சரியாக கொள்கை ரீதியாக கருத்துக்கள் செட்டாகி வரல. அவர் வெளியே விலகிட்டோம். அதற்கு பிறகு நாங்கள் தனியாகவே நம்ம சுயேட்சைகளாக தேர்தல் நின்றுட்டு இருந்தேன். ஒரு 5-6 எலெக்ஷன் நான் இது வரைக்கும் நான் சந்திச்சிருக்கிறேன். Mayor election, MP election, MLA election சொல்லி நிறைய தேர்தல் சந்திச்சிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி அடிப்படை சுதந்திரம் நம்முடைய மக்களுடைய எல்லா உரிமையும் எல்லா மக்களுக்கு போய் சேரணும், அது பறிக்கப்படுற மாதிரி இன்றைக்கி சூழ்நிலை அவசியம் மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்ற கான்செப்டை நம்ம மக்களுக்கு புரிய வைத்து நம்ம மக்களுக்கு எல்லாருமே கிடைக்கணும், எல்லாருமே சமமாக வாழணும் அப்படின்ற கான்செப்ட் தான் இந்திய சுதந்திர கட்சின்ற கான்செப்ட் எடுத்தோம். நம் தேச தலைவர்கள், சுதந்திர தேசத்துக்காக பாடுபட்ட நம்முடைய தலைவர்களை புகழ்வதும் அவர்களுடைய தியாகங்களை நினைவு கூர்ந்து நம் தேச மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்ற கான்செப்டில் நம்ம அதை செயல்பட்டோம். இப்போ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு இப்போ நமக்கு வந்து அந்த பெயரில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத காரணத்தால் இப்போது நம்ம வந்து அனைத்து பாண்டியர் கட்சி அப்படின்ற நம்முடைய கட்சி, நம் இந்த தேசம் முழுவதும் பண்டைய மக்கள் பாண்டிய மக்கள் அப்படின்ற உண்மை எங்களுக்கு தெரிஞ்சது. அதனால் இந்த தேசம் முழுவதும் தமிழ் பேசப்பட்ட நிலமாக தான் அறியப்படுகின்றது. இதை உணர்ந்ததால் நாம் வந்து அனைத்து பாண்டியர் கட்சி என்ற பெயரில் நம்ம இப்போ அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறோம்.
அனைத்து பாண்டியர் கட்சி ஒரு ஜாதி கட்சிங்களா?
அதாவது தமிழ்நாட்டு சரித்திரத்தில் நம்ம சில பேர் வந்து பாண்டியன்னா என்னவோ ஜாதி அமைப்பான்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாண்டியனுக்கு ஜாதியே கிடையாது. பண்டையன் என்கின்ற நம்முடைய இந்த உலகத்தின் பழமையான ஒரு மக்கள், பழமையான பேரரசு, பூர்வீக மக்கள் அப்படின்னு சொல்லப்படும் போது அவர்களுக்கு பண்டையன் என்ற பெயர் இருக்கிறது. அந்த பண்டையன் தான் பிற்காலங்களில் பாண்டியனாக மாற்றப்பட்டது. அந்த பாண்டிய பேரரசர்களாக உலகின் முதல் சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படுவது மனித குலத்தின் முதல் சாம்ராஜ்யம் இந்த பாண்டிய பேரரசு தான். ஏறத்தாழ முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லப்படுவதெல்லாம் கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளுக்கு 7000 ஆண்டுகள் முற்பட்டது. அந்த காலத்திலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தான் பாண்டியன் என்று சொல்லும் அளவுக்கு உலகம் முழுவதும் சிறப்பாக ஆட்சி செய்த அந்த பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த காலத்திலுமே சாதி என்பதே கிடையாது. கடந்த 500 ஆண்டுகளுக்கு முன்பு கூட நம்ம இந்திய மண்ணில் சாதி என்பதே கிடையாது. சாதி என்ற கான்செப்ட், இந்த கட்டமைப்பு என்பது பிரிட்டிஷார் பீரியடில் ஆலோசனை செய்த சிலர்கள் அவருக்கு தவறுகளாக வழிநடத்தி இந்த மக்களை பிரித்தாள்வதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு செயல்தானே சாதி என்பதை தவிர சாதி என்பது நம் மக்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கையில் இந்த தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரே சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை தான் பாண்டியன் என்கின்ற நம் பண்டையன் என்கின்ற நம் அனைவரும் ஒத்தாய் பெற்ற பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை அதுதான் பாண்டியன் என்றது. இந்த தேசம் முழுவதும் இருக்கிற மக்கள் அனைவரும் பாண்டியர்கள் என்ற உண்மை எங்களுக்கு தெரிந்ததால் நாம் அந்த பெயரை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாண்டியன் என்பது சாதி அடையாளம் கிடையாது. சாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டு மனிதர்களை நேசிக்கக்கூடிய அற்புதமான பழமையான நம்முடைய முன்னோர்களில் அடையாளமாக இருக்கக்கூடியது அந்த பெயர்.
அனைத்து பாண்டிய கட்சியோட இலக்கு, கொள்கை என்னவா இருக்கும் சார்?
அனைத்து பாண்டியர் கட்சி நம்முடைய கொள்கை இலக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு கொள்கை தான் என்னவென்றால், நம்முடைய தேச தந்தை அண்ணல் அம்பேத்கர் சட்டம் இயற்றிய பிறகு நமக்கு தேச தந்தை அண்ணல் அம்பேத்கர், அதற்கு முன்பு நம் தேசத்துக்கு தந்தை அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள். இவர்களெல்லாம் நம் தேசம் நல்லா இருக்கும்னு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அந்த தேச தந்தை சட்டம் இயற்றிய சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த தேசத்திற்கு அனைவருக்குமான பொதுவான சட்டத்தை ஏற்றி எல்லா மக்களும் அடிப்படை உரிமைகளை பாதுகாத்து தனி மனிதன் உரிமை முதற்கொண்டு எல்லாருக்கும் பாதுகாக்கப்பட்ட அற்புதமான சட்டத்தை ஏற்றி பிறகுதான் இந்த நாடு குடியரசு நாடு, குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு குடிமக்களால் ஆட்சி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நாடு, குடியரசு தேசம் என்று நம் அழைக்கப்படும் நிலைக்கு நம்மளை கொண்டு வந்தது நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த தேசத்தில் எந்த ஒரு மக்களையும் பாதிக்கப்படக்கூடாது, எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமையும் சமமாக கிடைக்க வேண்டும், யாரையும் ஏற்றத்தாழ்வுகளோடு நடத்திவிடக்கூடாது, யாரையும் மன கஷ்டப்பட்டு அவர்களை கொடுமைப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக அனைவரும் சமம் என்ற கொள்கையில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த நம்முடைய குடியரசு தேசமாக இருக்கக்கூடிய நம் தேசத்தில் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சட்டம். இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இன்று நமக்கு இருக்கின்றது. இன்றைக்கு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து பல மத ரீதியான கருத்துக்களை முன்மொழிந்து இந்த மக்களை பிரித்தாளுகின்ற நிலை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் அவர்கள் இந்த பூர்வீக மக்களுடைய இடஒதுக்கீடு திட்டத்தையும் அவர்கள் மறுக்கும் நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும்போது கூட பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் இந்த மக்களுடைய உரிமைகள் எல்லாம் பறித்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதை கேட்பதற்கு நாதி இல்லைன்னு சொல்லப்படும் நிலையில் நம் நாடு போய் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்கு இந்த அவசியல் சட்டம் தான் நமக்கு ஒரே வழி. அந்த அவசியல் சட்டத்தில் பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக இந்த அவசியல் சட்டத்தில் எது உண்மையாக நமக்கு பாதுகாப்பு என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு இது இந்த அவசியம் நம்முடைய பாதுகாக்குமா என்று சந்தேகப்படும் நிலைக்கு நம் மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலை நிச்சயமாக தவறானது. அதனால்தான் நம்ம வந்து இந்த உண்மையான இந்த மக்களாட்சி என்பது இந்த மக்கள் அனைவருடைய உணர்வுகளையும் அனைவருடைய உரிமைகளையும் அனைவரையும் வாழ்வையும் பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். மதங்களாலோ சாதிகளாலோ இந்த மக்கள் துன்புறுத்தப்படக்கூடாது, எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை, இந்த தேசத்துக்கான ஆட்சியை நம் தேச தந்தை, நம் தேச தலைவர்கள், சுதந்திரத்துக்காக போராடப்பட்ட நம் தலைவர்கள் எல்லாம் கனவு கண்ட அந்த உண்மையான மக்களாட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த கொள்கையை எடுத்திருக்கின்றோம். அதற்காக தான் நாம் இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்ற இந்த கொள்கையை நாங்கள் இந்த கட்சியுடைய அடிப்படை கொள்கையாக எடுத்திருக்கிறோம்.
பாண்டியன் என்ற ஒரு பேரை வந்து என்ன காரணத்துக்கு வச்சீங்க கரெக்டா அந்த பாண்டியன் என்று?
அதாவது இப்போ நம்முடைய தேசத்தில் வந்து இப்போ ஒவ்வொரு பகுதி மக்களும் நாங்கள் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து பறையர்கள்னு சொல்லி ஒரு அமைப்பு நமக்கு சொல்லப்பட்டது. ஆனால் நீங்கள் அந்த SC ST மக்களில் 56 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கா, சில 67 பிரிவுன்றாங்க. அது கிட்டத்தட்ட பல பிரிவுகளாக பிரிக்கப்படும், பல பிரிவுகளாக பிரித்து அந்த மக்களுக்குள்ளே பாகுபாடு ஏற்படுது. அது அந்த மக்கள் யார் என்று கேட்டீர்கள் என்றால் இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள், அவர்கள் வழி தோன்றவர்கள் தான் இங்கே இருக்கின்ற அனைத்து மக்களும். பூர்வீக மக்களுக்கு வழங்கப்பட்ட பெயர், அந்த பெயரை வீரம் தெரிஞ்ச இளைஞர்களுக்கு மறவர்கள் என்று பெயர். இன்றைய அது மறவர் என்பது ஒரு போர்க்களத்துக்கு செல்லக்கூடிய மாவீரர்கள், அவர்கள் ஒரு சாதி கிடையாது. எல்லா மக்களுமே வீரம் தெரிஞ்சவர்கள் தான் அன்னைக்கு சாதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதுபோன்று பறையர்கள் சொல்லப்படுற விஷயம் வந்து பாண்டியர்கள், இந்த உலகின் பண்டைய மக்கள், ஆதி மனிதர்கள், பறை என்கின்ற அந்த ஆயுதத்தை விலங்குகளால் உருவாக்கப்பட்ட அந்த தோலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட சத்தத்தை எழுப்புகின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி தான் விலங்குகளை விரட்டினான். கொடுமையான பற்களை வைத்திருக்கின்ற விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்தான். அந்த ஆயுதம் தான் பறை. அதான் மனிதர்களுக்கு பெரிய முதல் ஆயுதம். அதனால் நமக்கு எல்லாருமே பறையர்கள் சொல்வது நியாயமான விஷயம். அதே சமயத்தில் நீங்கள் மலையாளத்தை கூட பார்த்துருப்பீங்க, என்ற பறையோ எப்படிப்பாங்க. பறையன் என்றால் பேசுபவன். முதலில் இந்த உலகத்தில் பேசியவன் அவன். அதை சாதி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். நிச்சயமாக இந்த உலக மனிதர்கள் அனைவருக்கும் அவர்தான் மூத்தவன், நம் அனைவருக்கும் தந்தை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் முன்னோர்களுடைய அடையாளம் அது. நாம் அனைவருமே அந்த அடையாளத்தை வந்தவர்கள் இன்றைக்கு சாதியாக பிரிந்து நம்ம பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். இப்படி அடுத்த கட்டமாக அரசர்கள் என்ற நிலை ஏற்படுகிறது, நாடன் என்ற பெயர் வருகிறது, கோன் என்ற பெயர் வருகிறது. இப்படி பல்வேறு பெயர்களாக பிரிந்து நிற்கின்றோம். பிரிந்து நிற்பவர்கள் எல்லாமே எந்த ஒரு அடையாளமும் சாதிய அடையாளங்கள் கிடையாது. அது இன்றைய காலகட்டங்களில் கடந்த 150-200 ஆண்டுகளாக அது சாதிய கட்டமைப்புகளாக கட்டமைக்கப்பட்டு அது உண்மை என்று நம்ப வைக்கப்படுகின்றது. அதன் விளைவாக நம் மக்கள் இன்று தென் மாவட்டங்கள் முதற்கொண்டு வட இந்தியாவிலே பல பகுதிகளிலும் சாதிய ஒடுக்குமுறைகளும் சாதிய கொடுமைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அனைத்துமே மிக மிக தவறானது. ஏனென்றால் இந்தியா என்பது குடியரசு தேசம், குடிமக்களால் ஆளப்படுகின்ற தேசம். எங்குமே யாரையுமே தாழ்த்தவும் கூடாது, உயர்த்தவும் கூடாது. எல்லாரும் சமம், எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும், எல்லா மக்களுக்குமான உரிமை, இந்த மண்ணில் வாழக்கூடிய உரிமை உண்டு அப்படின்னு அடிப்படை கொள்கையோடு அரசு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக தான் இந்த நாட்டில் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக இன்று அது ஒன்றிய கவர்மெண்டாக இருந்தாலும் பல்வேறு மாநிலங்களிலும் இந்த தவறான செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அவசிய சட்டத்துக்கு எதிராக தான் நடந்துகிட்டு இருக்கு. அது கரெக்டாக மக்கள் புரிந்து கொண்டு தங்களுக்கான உண்மையான தலைவர்களையும் உண்மையான அரசியல் நிலையும் உருவாக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. மக்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்க நல்ல தலைவர்கள் இல்லாத போனதால நமக்கு இன்றைக்கு பெரிய அளவுக்கு நம்ம ஏமாற்றமாக இருக்கின்றது. அந்த நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டிய கடமை நம்ம அனைவருக்குமே இருக்கின்றது. அதற்கான ஒரு முன்முயற்சியை தான் நம்ம இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம்.
சார், நீங்க ஆரம்பத்துல காங்கிரஸோட இருந்திருக்கீங்க. இப்போ வந்து எத்தனை தேர்தல் பார்த்துருக்கீங்க? தேர்தல் எப்படி உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தது?
நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தது எனக்கு அந்த கட்சி அந்த முன்னாள் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை பிடித்ததால் எனக்கு காங்கிரஸ் கட்சியில் நான் போகணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அப்பாவும் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க, காங்கிரஸ் கட்சியில் உணர்வாக இருந்தவங்க. பெரிய பதவிகள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய அந்த ஆர்வத்தில் நமக்கும் அந்த உணர்வு இருந்தது. அதற்கு பிறகு அதான் சொன்னேனே, வாழப்பாடி அவங்களுடைய தலைவராக இருக்கும்போது நம்மளாக விருப்பப்பட்டு காங்கிரஸில் போனோம். அதற்கு பிறகு நம்ம வந்து அந்த கட்சியின் உணர்வில், காங்கிரஸ் கட்சியோட உணர்வில் நம்ம எந்த தேர்தலும் சந்திக்கல. அதற்கு பிறகு தனிப்பட்ட முறையில் நம்ம தனியாக செயல்படும் போது தான் நம்ம வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கணும், ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நிற்கணும், முதல்ல அப்படி நின்னோம். அதற்கு பிறகு நம்ம ஒரு எம்பி எலெக்ஷன் நின்னோம், அப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன் நின்னோம், இடைத்தேர்தலில் ஆலந்தூர் இடைத்தேர்தல் நின்னேன், அப்போ நம்ம மேயர் எலெக்ஷன் நின்னேன். நம்ம துரைசாமி அவர்கள் முன்னாள் மேயராக இருக்கும்போது நான் மேயர் எலெக்ஷன் நின்று இருந்தேன். அது மாதிரி பல்வேறு தேர்தல்களை கலந்து கொண்டு பிரச்சாரம் செய்வோம். நல்லா ஒளிபெருக்கிகளை வைத்து நோட்டீஸ் எல்லாம் போட்டு நல்லா வண்டிகளை வாகனத்தை வைத்து நல்லா பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணக்கூடிய வேட்பாளர். சும்மா பேருக்கு நாம் எலெக்ஷன் நிற்கிற ஆள் கிடையாது, பிரச்சாரம் பண்ணக்கூடிய வேட்பாளர். அதனால பெரிய லெவலில் நம்மளால் சோதிக்க முடியவில்லை. அதனால தான் நம்ம வந்து நம்முடைய வரலாற்று அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த பெயரை நம்ம இன்னைக்கு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். நம்முடைய மக்கள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் மக்கள், நம்ம அனைத்து மக்களும் நமக்கு ஆதரவாக நமக்கு இருப்பார்கள். நம்முடைய மண் நமக்கு எதிர்காலம் நிச்சயமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்கு இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்கின்ற இந்த கான்செப்டை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த கட்சியை நாங்கள் பெயர் கொண்டு வந்திருக்கோம்.
லெஃப்ட் சைடில் டாக்டர் அம்பேத்கர் போட்டோ வச்சிருக்கீங்க, ரைட் சைடில் வந்து சூரியன் சிம்பிள் வச்சிருக்கீங்க. ரெண்டுக்கும் எப்படி சார் ஒத்து வருதா?
அனைத்து பாண்டியர் கட்சி என்பது வரலாற்று ரீதியான ஒரு கட்சி. அதாவது நம்ம சூரியனை ஏன் நம்ம வச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வங்கள் ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படி சொல்லுவாங்க. இந்த பூமியில வந்து சூரியன் என்ற ஒரு நம்முடைய இந்த உலகத்தில் வெளிச்சம், அது மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில எந்த உயிர்களும் வாழ முடியாது. நம்மளும் வாழறதுக்கு வழி கிடையாது, எதுவுமே நடக்காத வாய்ப்பே கிடையாது. சூரியன் தான், பகலவன் தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் தோன்றுவதற்கு காரணம். பகலவனிலிருந்து வந்த ஒரு துளி தான் நம்முடைய பூமி. இந்த பூமியும் மேலே நம்ம குளிர்ச்சியான பகுதி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமிக்கு அடியில் இருக்கிற நெருப்பு குழம்புகள் தான் அனைத்துமே நெருப்பு தான். அதனால் நம்முடைய உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் தோன்றுவதற்கும் அடிப்படையாக, மனிதர்கள் தோன்றுவதற்கும் அடிப்படையாக இருப்பது நெருப்பு ஆகிய இதை தான் நம் முன்னோர்கள் சுடலை என்கின்ற சொல்வார்கள். தென் மாநிலங்களில் சுடலை என்ற ஆண்டு வழிபாடு உண்டு. அந்த சுடலை என்கிற நெருப்பு வழிபாடு தான், சூரியன் வழிபாடு தான் நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடு. நம்ம பல்வேறு மதங்களாக நம்ம இன்றைக்கு பிரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அந்த வழிபாடு தான். அதனால தான் நம்ம அந்த சூரியன் என்ற சிம்பலை நம்ம எடுத்திருக்கிறோம். நமக்கு வட இந்தியாவில் இருக்கிற நம்முடைய மக்களுக்கும் தென்னிந்தியாவில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் இணைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஒற்றுமையே அந்த சூரியனும் ஆகிய இந்த நெருப்பும் ஆகிய இந்த அடையாளங்கள் தான் நம்ம இணைக்கிறது. இந்த அடையாளங்கள் தான் நம்ம அனைவரையும் சகோதரர்களாக நமக்கு அடையாளப்படுத்திக்கிறது. நமக்கு இருக்கின்ற வேற்றுமைகள் எல்லாம் தற்காலிகமாக சில நூறு ஆண்டுகள், 100-150 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட இந்த வேற்றுமைகள் எல்லாம் அப்புறப்படுத்தி நாம் வந்து நம்ம அற்புதமான அந்த ஒரு மனிதர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு காட்டக்கூடியது அந்த சூரியன் என்ற சிம்பிள். அதனால தான் அதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் அம்பேத்கர் அவர்களை ஏன் கொண்டு வந்து நீங்கள் காட்டுவீங்கன்னு சொல்லும்போது, தேசத்தில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களையும் மகாத்மா முதற்கொண்டு நம்முடைய நேதாஜி முதற்கொண்டு, அதற்கு முன்பாக நம்முடைய வள்ளுவர், இந்த உலகத்துக்கே வழிகாட்டிய அற்புதமான நம்முடைய வள்ளுவர், அப்போதான் நம்ம வள்ளலார் அவர்கள், கிட்டத்தட்ட வள்ளலார் அவர்களும் கிட்டத்தட்ட நம்முடைய அந்த ஒளியின் வடிவமாக தான் நம்ம ஆண்டவனை பார்க்கிறோம். அதான் இந்த வெளிச்சம் தான் கடவுள் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இப்படி நம்முடைய தேச தலைவர்களில் காமராஜர், கக்கன், நம்ம முத்துராமலிங்க ஐயா, அப்புறம் நம்ம வ.உ. சிதம்பரநாத் பிள்ளை அவர்கள், இப்படி எண்ணற்ற தலைவர்கள், தேச தலைவர்கள் இருக்காங்க. அனைத்து தலைவர்களையும் நம்மால் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. போது அரசியல் சட்டம் இந்த தேசம் உள்ள அனைத்து குடிமக்களையும் பாதுகாப்பதற்கு அனைவருக்கான உரிமைகளை கொடுத்தது. அந்த அனைத்துவதற்கான உரிமையை கொண்டு வந்தவர் அந்த அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக ஒருவன் மேலென்றோ கீழென்றோ யாரையும் பாகுபடுத்தக்கூடாது, எல்லாரும் சமம்தான், இதுதான் உண்மையான குடியரசு தேசம் அப்படின்ற அந்த கொண்டு வந்து நமக்கு நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். அவர் கொண்டு வந்த அந்த சட்டத்தின் பிரகாரம் இந்த நாட்டில் ஆட்சி ஏற்பட்டால் நிச்சயமாக அந்த சட்டத்தை சரியான பாதையில் பயன்படுத்தினால் இந்த நாட்டில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது, ஏற்றத்தாழ்வுகளோ எந்த ஒரு கலவரங்களோ வன்முறைகளோ நிச்சயமாக இருக்காது. உண்மையான மக்களாட்சி தான் இருக்கும். அதற்காக தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாங்கள் இந்த தேசத்தின் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அவரை நம்முடைய கட்சிக்கும் அவரை நம்ம வழிகாட்டியாக நம்ம நினைக்கிறோம். இதற்கு சாதி என்பதே கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் ஒரு சாதிய தலைவரே கிடையாது. ஏனென்றால் அன்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் அன்று போராடினார், அவருக்கு உரிமையை வாங்கி தந்தார். அதே சமயத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்தவரும் அவர்தான். அதற்காக அன்றைய காங்கிரஸ் கட்சியினரிடம் பெரிய அளவில் போராட்டம் செய்து அவர் இடையில் கடைசியாக என்ன நடந்தது, அதை அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைமை ஏற்றுக்கொள்ளாததால் அவர் காங்கிரஸ் கட்சி விட்டே விலகினார். இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாம் ஜாதியாக பார்க்கறாங்க அம்பேத்கரை. பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், உயர் சாதி மக்களாக இருக்கட்டும், இந்த மக்கள் சொல்லப்படும் எல்லா மக்களுமே சமமாக நடத்தக்கூடிய அந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்தார் அம்பேத்கர். அதனால் அவரை நாம் போற்றுவதற்குரிய தலைவர். அவர் சாதிய தலைவர் கிடையாது. இந்த தேசத்துக்கான அடையாளமான பூர்வீக மக்களின் ஒரு அடையாளம் தான் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் அவர் படத்தை போட்டிருக்கின்றோம். அதை விட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. அண்ணல் மகாத்மா என்று சொல்லப்படுவதை விட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த தேசத்தின் ஆட்சி மொழி என்று சொல்லும் போது அன்றைய காலகட்டத்தில் தமிழ் மொழியை தான் முன்மொழிந்தார். அதே சமயத்தில் இந்த தேசத்தின் பூர்வீக குடிமக்கள், இந்த தேசத்துக்கு உரிமை கொண்டாடக்கூடிய உரிமை உள்ளவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் தமிழ் பேசுகின்ற மக்கள் மற்றும் இங்கு இருக்கின்ற பழங்குடியின மக்கள், இவர்கள் தான் தேசத்தினுடைய பூர்வீக மக்கள். இவர்களுக்கு தான் தேசத்தை ஆள்வதற்கும் தேசத்தை விளையாடுவதற்கும் முழு உரிமை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோன்று அவர் இந்தியாவின் ஆட்சி மொழியாக அன்று இந்தியை கொண்டு வரும் சொல்லும் போது இந்தி என்பது கடந்த 150-200 ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது. வட இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் பேசிய மொழி தமிழ் மொழி தான். இன்று பல்வேறு மொழிகளாக பிரிந்திருக்கின்றது. தமிழ் தான் இந்த தேசத்துடைய அடையாளம். அப்படி அதனால் தான் தமிழ் மொழியை தான் ஆட்சி மொழியாக கொண்டு வருவேன் என்று சொல்லி தமிழ் மொழிக்கு தான் முன்மொழி கொண்டு வந்தார். அன்று எதிர்த்தார்கள். பிறகு கடைசி வரை போராடினார்கள். கடைசியில் அன்றைய பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடைபெற்றது தமிழ் மொழிக்கும் இந்தி மொழிக்கும். அப்பொழுது இரண்டு மொழியும் சமமான ஓட்டுகள் வாங்கியது. அன்றும் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், இந்தியையும் ஆங்கிலம் இரண்டு மொழியும் நீங்கள் ஆட்சி மொழியாக கொண்டு வாருங்கள், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கட்டும் என்று சொல்லி பார்த்தார்கள். அதை கேட்கவில்லை. அன்றைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்களிடம் சொல்லப்படுகிறது. அவர் வாக்களித்த ஒரு ஓட்டின் மூலமாக இந்தி மொழி ஆட்சி மொழியாக்கப்பட்டது. தமிழ் மொழி ஆட்சி மொழியில் இல்லாமல் சென்றது. பிறகு தமிழ் மொழி இன்னைக்கு பல மொழிகளாக பிரிந்து இன்னைக்கு தமிழ் மொழி இது ஒரு மாநிலத்தின் மொழியாக ஆக்கப்பட்டு விட்டது. அதனால் நம் தாய்மொழியாகிய தமிழுக்கும் இந்த தேசத்தின் பூர்வீக மக்களாகிய அவர்களுக்கு அடையாளத்துக்கும் உண்மையில் தேசத்துக்காக உழைத்தவர் என்று சொல்லப்படும் போது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒப்பற்றவராக இருக்கின்றார். அதனால் அவரை நம்முடைய கட்சியின் ஒரு மாபெரும் வழிகாட்டியாக, தேசத்தின் தந்தையாக நாம் பார்க்கின்றோம்.
சார், இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல். ஸோ அப்போ வந்து அனைத்து பாண்டிய கட்சி எதை நோக்கி போகும்?
2026 சட்டசபை தேர்தலுக்கு இந்த கணக்கு பண்ணி பார்க்கும்போது என்ன ஒரு வருடங்கள் தான் இருக்கிறது. அதற்குள் நம்முடைய அனைத்து பாண்டியர் கட்சி என்கின்ற நம்முடைய கட்சியை பல்வேறு கிளைகளை உருவாக்க வேண்டியிருக்குது. பல்வேறு பகுதிகளில் நம்ம நிர்வாகிகளை உருவாக்க வேண்டியிருக்கு. முதலில் தமிழ்நாட்டு முழுவதும் நம்முடைய நிர்வாகிகளை, நம்முடைய கட்சியுடைய அமைப்புகளை உருவாக்கணும். அதற்கான முயற்சி எடுத்திருக்கிறோம். விருப்பமுடைய நம்முடைய தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்களும், நம்முடைய தாய்மொழியாக தமிழ் மீது அக்கறை உள்ளவர்களும், தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இன்று தமிழை தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறவர்களும், அந்த கட்சிக்காக உழைத்தவர்களும், இந்திய தேசியம் என்று சொல்லிக்கொண்டு சாதியால் மதங்களால் பிரிந்து கிடக்கின்ற நம்முடைய அரசியல் உருவாக்கி கொண்டிருப்பவர்களும், ஏமாற்றம் அடைந்திருக்கின்ற மக்களும், நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு அரசியல் தேவை. நமக்கெல்லாம் தேசத்தை நேசிக்கின்ற, தேசத்தில் அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்சி தேவை அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நம் எதிர்கால சந்ததிகள் நல்லா வாழக்கூடிய, நல்ல அமைதியாக சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு அற்புதமான நம்முடைய இந்திய தேசமாகிய நம்முடைய பண்டைய தேசத்தை, பாண்டிய தேசத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களெல்லாம் இணைந்து செயல்படுவதாக இருந்தால் நிச்சயமாக இந்த 2026 சட்டசபை தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் நாம் போட்டியிட முடியும். அனைத்து தொகுதியிலும் மக்கள் உண்மையை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒரு வரலாற்று சாதனையை இந்த கட்சியால் படைக்க முடியும். இந்த மண்ணின் மக்களுடைய ஆட்சி, பூர்வீக மக்களுடைய ஆட்சி வேண்டும். எல்லாரும் சமமாக வாழ வேண்டும். எல்லாருடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேசத்தில் இருக்கின்ற ஒரு குடிமகன் கூட பாதிக்கப்பட்டு கூடாது. ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒருத்தர் கூட அந்த மண்ணில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சி உருவாக்க வேண்டும் என்பதுதான் அனைவரும் ஆசை. அது உண்மையில் நடக்க வேண்டும் என்றால் அந்த முயற்சி அனைத்து பாண்டியர் கட்சிக்கு மக்கள் வாக்களித்தால் நிச்சயமாக நடக்கும். அப்படி ஒரு நிலையில் நாம் இருக்கும்போது நிச்சயமாக இன்றைய இருக்கக்கூடிய மாநில கட்சிகளையோ அல்லது தேசிய கட்சி சொல்லப்படுற அந்த கட்சிகளையோ நாம் யாருடைய கூட்டணியோ சாதிய கட்சி சொல்லப்படுற எந்த கட்சியோ நம் கூட்டணியோ அமைக்க போவது கிடையாது. இங்கே இருக்கின்ற அனைத்து மக்கள் நம் சகோதரர்கள் தான். அதனால் சாதிய உணர்வுகள் நம்முடைய அதுக்கு தேவையில்லாது. எல்லாரும் நாம் சகோதரர்களாக இணைவோம், பாண்டியர்களாக இணைவோம் அப்படின்ற கான்செப்ட் நோக்கி நாம் செயல்பட இருக்கோம். அதனால இந்த 2026 சட்டசபை தேர்தலில் நாங்கள் தனியாக களம் காண்பது தான் நியாயம். அதை நோக்கி தான் நாங்கள் நகர்றோம். அதுக்கு எங்களுடைய மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்தால் சிறப்பாக இருக்கும். வெளியில் கொண்டு வருவதற்காக நாம் முயற்சி எடுத்த இந்த நம்முடைய Success TV க்கு மிகவும் நன்றி.
இந்த கட்சியின் தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நம்முடைய பண்டைய மக்களாகிய நம் அனைவருக்கும் நம் வருங்காலத்தில் மாபெரும் அரசியல் சக்தியாக உருவாவதற்கு இந்த Success TV மூலமாக இந்த மக்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். நாம் அனைவரும் ஒரு தாய் பெற்ற பண்டைய மக்கள், பாண்டிய மக்கள், நாம் அனைவரும் இணைந்தால் நம்முடைய உணர்வுகளையும் நம்முடைய உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும். அதற்கான முயற்சி தான் இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்கின்ற நம்முடைய முயற்சி. அதற்கு உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் வேண்டும். நம் மக்கள், அரசியலில் ஆர்வம் இருக்கின்ற மக்கள், அரசியலில் ஏற்கனவே ஏமாற்றம் அடைந்திருக்கின்ற மக்கள் அனைவரும் இணைந்து அனைத்து பாண்டியர் கட்சியில் நம்மிடம் பங்கு பெறும் நிலையில் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடிகர்களை நம்பி ஏமாற வேண்டாம். வாய் வீரர்களை மொழி இன ரீதியாக பேசிக்கொண்டிருப்பவர்கள் நம்பி ஏமாற வேண்டாம். நிச்சயமாக இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பிரிவினை பேசுபவர்களால் நிச்சயமாக நல்லாட்சி தர முடியாது. அவர்களால் அந்த நேரத்துக்கு நமக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை பேசியிருக்கலாமே தவிர இந்த தேசத்தின் வரலாறையோ நம்முடைய மக்களுடைய நாளைக்கு என்ன தேவை என்பதையோ அவர்கள் நிறைவேற்ற முடியாது. பணம் சம்பாதிப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. அந்த வழிகளை விட்டுவிட்டு பணம் சம்பாதிப்பது அவசிய நிலையை ஏற்படுத்தி கொண்டு நம் மக்களுடைய எதிர்காலத்தை அழிக்கின்ற அந்த தலைமைகளையும் அந்த கட்டமைப்பெல்லாம் மறந்துவிட்டு நம்மை உங்களுக்கு நாம் எமக்கு நீங்கள் அப்படி சொல்லப்படிபடிய நம்ம அந்த மண்ணில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய, ஒருவருக்கு ஒருவர் துணையாக நிற்கக்கூடிய அப்படி உருப்படியான நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த தேசத்தை பலப்படுத்துவது போல், நம் தேசத்தை இந்த மனித குலத்தை பலப்படுத்துவது போல் ஒரு அற்புதமான ஒரு ஆட்சியும் அவசியம் உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் அனைத்து பாண்டியர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.